கோல்ஸ் இது என்னன்னா, நம்ம மனசுல இருக்கிற ஆசைகள், கனவுகள் பத்தி பேசுறது. நம்ம எங்க இருக்கணும், என்ன செய்யணும், நம்ம யாரு ஆகணும் அப்படின்னு மனசுல நினைக்கிற விஷயங்கள் தான் இது. இது ரொம்ப பெரிய ஆசையாவும் இருக்கலாம், இல்ல சின்ன ஆசையாவும் இருக்கலாம். ஒரு முக்கியமான ஆசையா இருந்தா போதும். இந்த மாதிரி ஆசைகள் எல்லோருக்கும் இருக்கும். ஆனா ஒரு சோகமான உண்மை என்னன்னா, 100 பேர்ல 92 பேர் அவங்க ஆசையை அடையறதே இல்லை. வெறும் 100 பேர்ல 8 பேர் மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. ஆனா இதை கேட்ட உடனே பயந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு ஆசை வச்சிருக்கீங்களா? அதை அடைய கஷ்டமா இருக்கா? இல்ல உங்களுக்கு என்ன ஆசைன்னு தெரியாம இருக்கா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். சும்மா கனவு மட்டும் காண்றவங்களை நிஜமாவே ஜெயிக்கிறவங்களா மாத்த இந்த வீடியோ உதவி பண்ணும். அப்படியே கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல என்ன பார்ப்பீங்கன்னா, உங்க ஆசை என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்காக என்ன வேலை செய்ய ஆரம்பிக்கிறது, நீங்க எப்படி போய்கிட்டு இருக்கீங்கன்னு எப்படி பார்க்கறது, கடைசியா உங்க ஆசையை எப்படி அடையிறது, இதையெல்லாம் கத்துக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? பாகம் 1, ஆசையை வைக்கிறதால என்ன லாபம்? யோசிச்சு பாருங்க. ஒரு கப்பல்ல ஏறிட்டீங்கன்னு வைங்க, கடல்ல போறதுக்கு தயாராயிட்டீங்க. ஆனா அந்த கப்பலுக்கு எங்க போகணும்னு திசையே கிடையாது. சும்மா கண்ட பக்கம்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு. நேரம் வீணாகுது, வண்டியில இருக்கிற பொருளுங்க வீணாகுது, எங்கேயும் போய் சேரல. இதுதான் உங்களுக்கு ஒரு ஆசை இல்லைன்னா உங்க நிலைமையும் அப்படித்தான் இருக்கும். ஆசைதான் உங்களுக்கு திசையை காட்டும். நீங்க வாழ்க்கையில எப்படி போகணும்னு பாதையை காட்டும். யாரோ சிலர் இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்குன்னு தெளிவான கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி ஒரு ஆசையை வச்சா அதை அடையிறது ரொம்ப ஈஸின்னு சொல்றாங்க. சீக்கிரமா ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஆசைதான் நம்ம கவனத்தையும் நம்ம சக்தியையும் ஒரே இடத்துல வைக்கும். அப்போ நமக்கு எதையும் செய்யறதுக்கு மனசு வரும், சக்தி வரும், விடாம முயற்சி பண்ண தோணும். ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. மைக்கேல் ஜோர்டன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரு ரொம்ப பெரிய கூடைப்பந்து விளையாட்டு வீரர். ஆனா அவரு ஆரம்பத்துல ஸ்கூல்ல படிக்கும்போது கூடைப்பந்து டீம்லயே சேர்த்துக்கல. அப்போ அவர் மனசு விட்டுடல. யாரை விடவும் நாம் அதிகமா பயிற்சி செய்யணும்னு ஒரு ஆசை வச்சாரு. மணிக்கணக்குல பயிற்சி செஞ்சு தன்னை ஒரு பெரிய வீரரா மாத்திக்கிட்டாரு. இப்போ அவரு ஒரு பெரிய விளையாட்டு வீரர். அவரோட கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு ஒரு தெளிவான ஆசை இருந்தா அதுக்காக நாம விடாம கஷ்டப்பட்டா யாரெல்லாம் முடியாதுன்னு சொன்னாலும் சரி, மனசுல நினைக்கிற எதையும் சாதிச்சு காட்டலாம்னு சொல்லுது. பாகம் 2, உங்க ஆசைகள் என்ன? முதல்ல நாம ஜெயிக்கணும்னா நமக்கு என்ன ஆசைன்னு சரியா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா சொல்லணும். உங்க பெரிய ஆசையை அடையறதுக்கு சின்ன சின்ன படிகளா பிரிக்கணும். ஒரு உதாரணம் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை வாங்கணும்னு ஆசை இருக்குன்னு வைங்க. ஆனா அந்த வேலை கிடைக்க என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியாம இருந்தா நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோத்துடுவீங்க. உங்க ஆசையை அடையறதுக்கு நிறைய உழைக்கணும். என்னென்ன உழைக்கணும்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை செய்யறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் ஸ்மார்ட்ங்கிற முறை. முதலாவது, உங்க ஆசை தெளிவா இருக்கணும். நான் எடை குறைக்க விரும்புறேன்னு சொன்னா அது சரியில்லை, அது தெளிவா இல்லை. அதுக்கு பதிலா 3 மாசத்துல 5 கிலோ எடை குறைக்கிறேன், அதுக்கு நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிட்டு வாரத்துக்கு 4 நாள் உடற்பயிற்சி செய்வேன், இப்படி சொன்னா அது ரொம்ப தெளிவா இருக்கும். ரெண்டாவது, அதை அளக்க முடியணும், எண்ணி பார்க்க முடியணும். எண்கள் ரொம்ப முக்கியம். அப்போதான் நீங்க எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்கன்னு பார்க்க முடியும். சின்ன சின்னதா ஜெயிக்கிறத கொண்டாடலாம். நீங்க முன்னேறி வர்றதை அளந்து பார்த்தா உங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும். மூணாவது, அதை செய்ய முடியறதா இருக்கணும். உங்களையே கொஞ்சம் கஷ்டப்படுத்திக்கலாம், ஆனா உண்மையான ஆசையா இருக்கணும். ஒரு ஆசை ரொம்ப பெருசா இருந்தா அது முடியாதுன்னு நமக்கு தோணும். அது மனசுக்கு கஷ்டமா இருக்கும். முன்ன பின்ன நடக்கவே இல்லைன்னா அடுத்த மாசமே 100 பேர் ஓடுற ஓட்ட பந்தயத்துல ஓடணும்னு நினைக்க கூடாது. நாலாவது, உங்க ஆசை உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். உங்க வாழ்க்கைக்கு அது தேவைப்படணும். நீங்க பெரிய ஆளாகி என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உதவியா இருக்கணும். அப்போதான் அந்த ஆசையை அடையறதுக்கு சரியா அந்த பாதையிலேயே போக முடியும். மனசுக்கும் ரொம்ப திருப்தியா இருக்கும். அஞ்சாவது, அந்த ஆசையை எப்ப அடைய போறீங்கன்னு ஒரு நேரம் குறிக்கணும். ஒரு நேரம் குறிச்சா அது நமக்கு வேகமா செயல்பட தோணும். அந்த ஆசையை அடையறதுக்கு நம்மளை சரியா வச்சுக்கும். அந்த நேரத்தை உங்களுக்கு லாபமா பயன்படுத்திக்கோங்க. பாகம் 3, வேலையை செய்ய ஆரம்பிங்க. ஆசை இருந்தா மட்டும் பத்தாது, அதை அடையிறதுக்கு ஏதாவது வேலையை செய்யணும். இதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. உங்க பெரிய ஆசையை சின்ன சின்ன வேலைங்களா பிரிச்சுக்கோங்க. இது எதுக்கு சொல்றாங்கன்னா, ரொம்ப பெரிய ஆசையா இருந்தா நமக்கு பயமா இருக்கும்ல. அப்போ இந்த சின்ன சின்ன வேலையா பிரிக்கிறது அதை செய்யறதை ஈஸியாக்கும். நடிகர் வில் ஸ்மித்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு செவரையே கட்டணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கல்லை எடுங்க. அது எவ்வளவு நல்லா வைக்க முடியுமோ அவ்வளவு நல்லா வைங்க. இப்படி தினமும் செஞ்சிட்டே இருங்க. சீக்கிரமே அங்க ஒரு செவரு வந்துடும். நீங்களும் அப்படித்தான். ஒரே ஒரு சின்ன வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க தினமும். கொஞ்ச நாள்ல தெரியும் நீங்க உங்க ஆசையை அடையிற பாதையில எவ்வளவு தூரம் போயிட்டீங்கன்னு. பாகம் 4, நீங்க வந்த தூரத்தை பாருங்க. சரி, இப்போ உங்களுக்கு உங்க ஆசை என்னன்னு தெரியும். அதுக்காக என்ன செய்யணும்னு தெரியும். அடுத்து நீங்க எவ்வளவு தூரம் வந்துட்டீங்கன்னு பார்க்கணும். இதை பார்க்கறது நீங்க உங்க ஆசையை அடைய போற வழியில திசை காமிக்கிற மாதிரி. உங்களை பாதையை விட்டு விலகாம வச்சுக்கும். ஏதாவது மாத்தணுமா பார்த்து மாத்திக்கோங்க. நீங்க கொஞ்சம் தூரம் வந்தாலும் அதை சந்தோஷமா கொண்டாடுங்க. இது எப்படின்னு சொல்றேன். உங்க போன்ல சில அப்ளிகேஷன் இருக்கும்ல, இல்ல சாதாரண ஒரு நோட்டு புத்தகம் போதும். உங்க ஆசையை அடைய நீங்க என்னென்ன செஞ்சிருக்கீங்கன்னு அதுல எழுதுங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கு உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன பரிசு கொடுத்துக்குங்க. இப்படி பண்றது நமக்கு நல்ல விஷயங்களை இன்னும் செய்ய தோணும். ரொம்ப உற்சாகமா இருப்போம். உதாரணத்துக்கு ஸ்டீஃபன் கிங்னு ஒரு புக்கு எழுதுறவர் இருக்காரு. அவர் தினமும் 2000 வார்த்தை எழுதணும்னு ஒரு ஆசை வச்சாரு. அவர் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா எழுதி எழுதித்தான் தி ஷைனிங், ஐடி மாதிரி பெரிய பேர் வாங்கின புக்குங்களை எழுதினார். இப்படித்தான் அவர் நினைச்ச கனவெல்லாம் நிஜமா ஆக்கினார். பாகம் 5, பிரச்சனை வந்தா சமாளிக்கிறது எப்படி? எந்த ஒரு ஆசைக்கும் கஷ்டம் வராம இருக்காது. வாழ்க்கையில எதெல்லாம் ரொம்ப முக்கியமோ அதை அடையிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இந்த கஷ்டங்களை எல்லாம் நீங்க இன்னும் நல்லா ஆக ஒரு வாய்ப்பா பார்க்கணும். விஞ்ஞானி தாமஸ் எடிசன் பத்தி தெரியுமா? அவரு இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். 1914ல அவரோட ஆபீஸ் நெருப்புல எரிஞ்சு போச்சு. வருஷக்கணக்கா செஞ்ச வேலையெல்லாம் போச்சு. அப்போ அவரு ஒரு விஷயம் சொன்னாரு. நல்ல வேலை, நாம செஞ்ச தப்பெல்லாம் நெருப்புல போச்சு, இனி புதுசா ஆரம்பிக்கலாம்னு சொன்னார். இப்படி மனசு தளராம இருந்ததாலதான் மத்தவங்கெல்லாம் மனசு விட்டிருந்த இடத்துல அவர் ஜெயிக்க முடிஞ்சது. உங்களுக்கு பிரச்சனை வந்தா நீங்களே கேட்டுக்கோங்க, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கலாம், நான் போட்ட திட்டத்தை எப்படி மாத்தலாம், இப்படி உங்களை நீங்களே கேளுங்க. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, திட்டத்தை மாத்தி யோசிக்கிறதுன்னா உங்க ஆசையை விட்டுடுறது இல்ல, இன்னும் நல்ல வழியில எப்படி முன்னுக்கு போறதுன்னு பாக்குறது தான். முடிவா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா, இந்த ஆசை வைக்கிறதுங்கிறது சும்மா எதையோ அடையிறது மட்டும் இல்ல, நீங்க அதை அடையிறப்போ எப்படிப்பட்ட மனுஷனா ஆகுறீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ உங்க நேரம். உங்களுக்கு எந்த ஆசை ரொம்ப பிடிச்சிருக்கு, எது உங்களை உற்சாகப்படுத்துதுன்னு யோசிச்சு ஆரம்பிங்க. இன்னும் ஒரு வருஷத்துல நீங்க எங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதை எழுதி வைங்க. அதை ஸ்மார்ட் முறையில வைங்க. இன்னைக்கே அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. உங்க ஆசையை எப்படி முடிவு பண்ணுவீங்க, எப்படி வளர்த்துப்பீங்க, ஏதாவது பிரச்சனை வந்தா எப்படி மாத்திப்பீங்க? எல்லாம் சரியா இருக்கணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வர்றதே போதும். பெரிய தூரமா இருந்தாலும் முதல் அடியில தான் அது ஆரம்பிக்குது. சரி நண்பர்களே, இப்போதைக்கு இதுதான், அவ்வளோதான்.